தொண்ணூறு லட்சம் முதலீட்டுலைங்க. மாசம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகை வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதுவும் எப்படின்னு கேட்டீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க, பேச்சுலருக்கு அதிகமாக புழங்கக்கூடிய பகுதி. ரத்னம் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க, நடந்து வர தூரத்துல தான் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. வடக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறது இந்த சைடுங்க. இந்த வீடு தான் நம்ம நம்மளுக்கு வந்திருக்கிறதுங்க. சுத்திலையுமே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே வந்து பேச்சுலர்ஸ் தான் பேச்சுலர்ஸ் தான் இருக்கிறாங்க. பொண்ணுங்க தனியாக வந்து பொண்ணுங்களுக்கு இருக்கிறாங்க, பசங்க இருக்காங்க, அப்படித்தான் இருக்கு. அந்த மாதிரி பகுதியில தான் நம்மளுக்கு ஒன்று வந்திருக்கு, ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப தற்சமயம் வந்து ஃபேமிலிஸ் தான் வந்து குடியிருக்கிறாங்க. ஏன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஃபேமிலிஸ் மட்டும்தான் வச்சிருக்கிறாரு. ஆனா வந்து பேச்சுலர்ல வச்சா ஒரு ஒரு நபருக்கு வந்து மூணாயிரம் ரூபாய் வந்து வாடகை வாங்க முடியும் அப்படிங்கிறது தான். கீழே மட்டும் பாத்தீங்கன்னா இருபதுக்கு பதினாறு ஹால், இருபதுக்கு பதினாறு சைஸ்ல ஹாலுங்க, பத்துக்கு பதினாறு சைஸ்ல பெட்ரூமு, எட்டுக்கு பத்து சைஸ்ல ஒரு பெட்ரூமு, ஒரு எட்டுக்கு பத்து சைஸ்ல கிச்சனுங்க. அது போக கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட்ல அமைஞ்சிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மேல வந்து டபுள் பெட்ரூம் ஒரு போர்ஷன், சிங்கிள் பெட்ரூம் ஒரு போர்ஷன். இது எல்லா பகுதி எல்லா இடத்துலயுமே வந்து சிங்கிள் பெட்ரூம்ல மட்டுமே நாலு பேர்த்த வந்து இங்க இருக்கிற இந்த பகுதியில வந்து பிஜிஸை குடி வைக்கிறாங்க. டபுள் பெட்ரூம்ல மினிமம் அஞ்சு பேர்த்த வைக்கிறாங்க. கீழே வந்து கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா கணக்கே இல்லைங்க. இந்த கணக்கு மட்டும் அவர் போட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் வாடகை வரும் அப்படிங்கிறாரு. அப்படி காட்டிடலாம் நான் ப்ராப்பர்ட்டி வாங்கினா. இது வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய காரே ஒன்று இருக்கிறாங்க. தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டிங்க. போர் போட்டிருக்கிறாங்க. இதை கீழ் போர்ஷனுங்க குடியிருக்கிறாங்க, அதனால உள்ள காட்டுல. அப்படி மேல என்னன்னா இப்ப நம்ம பாக்குறது வந்துங்க ஒரு சிங்கிள் பெட்ரூம். அப்படி இப்படி வந்தோம்னா ஒரு டபுள் பெட்ரூம் போர்ஷனுங்க. கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க பில்டிங்கு. ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குதுங்க. நல்லா போஸ்ட்ல வந்து நல்ல போஸ்ட்ல வந்து ஹெவியா போட்டு கட்டிக்கிறாங்க. கரெக்டான பட்ஜெட்ல வந்துருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. தேவைப்படுறவங்க உடனடியாக ஸ்க்ரீன்ல தெரிஞ்ச ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூறு லட்ச ரூபா சொல்றாருங்க. ஃபைனல் ரேட் இல்லைங்க. பார்ட்டிட்டு நேரடியாக குறை வச்சு பேசலாங்க. வாடகை வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க மறக்காம உடனடியாக ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க, வணக்கங்க.